ஜிகேஎம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்து சைட்டே நம்மளுடைய லேஅவுட்டு தாங்க. இதுதான் நம்ம லேஅவுட்டுடைய என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. பார்க்கறதுக்கே நல்ல கிராண்டான லுக்கில் இருக்கு இல்லைங்களா? நம்ம சைட்டு என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா, சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். சைட்டு பார்த்தீங்கன்னா ஏ டு Z எல்லா விவரங்களையும் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அழகான gated community residential villa plot layout tour தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அழகான லே அவுட்டை போட்டிருக்கிறது டிகா ஹோம்ஸ். நம்மளுடைய லே அவுட் நேம் செரனிட்டி பாரடைஸுங்க. அமைதியின் சொர்க்கம் அப்படின்னு சொல்ல வராங்க. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் இருக்கு. எக்ஸாக்டா இந்த லே அவுட் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பெருங்களத்தூருக்கு பக்கத்தில் திருவஞ்சேரி அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குங்க. பெருங்களத்தூர் டு திருவஞ்சேரி பைபாஸ் ரோட்ல இருந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததான் நம்ம சைட்டோட அம்யூனிட்டிஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஃபீட்ல பிளாக் டாப் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்ல இருந்து ஃபார்ட்டி ஃபீட்குள்ள உங்களுக்கு சுவையான கிரவுண்ட் வாட்டர் கிடைச்சிருது. அவென்யூ ட்ரீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டி இருக்கு. இம்பார்ட்டண்ட்டாக twenty four into seven security facility செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய லேஅவுட் பொறுத்த வரைக்கும் சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோனும் கிடைக்கும். இந்த சைட்டில் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பிளாட்டு போட்டிருந்தாங்க. இதில் வந்து தற்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறது வெறும் அறுபத்தி மூணு பிளாட்டு தாங்க இருக்குது. அப்படின்னா எண்பத்தி நாலு பிளாட்டு வந்து வித்துருச்சுங்க. ஏன்னா லொக்கேஷன் அந்த மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெருங்களத்தூர், தாம்பரம், வண்டலூர் சரௌண்டிங்கில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு எக்ஸலண்ட்டான சைட்டு தான் இந்த லேஅவுட்டு. பிளாட் ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே கொடுக்குறாங்க. ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே பிளாட் அவைலபிளாக இருக்குது. அதே போல் நீங்கள் கார்னர் பிளாட்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிறைய கார்னர் பிளாட்ஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லா ஃபேஸிங்கிலும் இருக்குது. இருபத்தி எட்டரை லட்ச ரூபாய் இருந்தால் உங்களால் இங்கே ஒரு வீட்டு மனையை சொந்தமாக வாங்கிட முடியும். அவ்வளோ கேஷில் என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலையப்பட தேவையில்ல. எயிட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். எயிட்டி பர்சன்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு இனிஷியல் அமௌண்ட்டாக அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதுங்க, நீங்கள் உங்கள் மனையை சொந்தமாக்கிக்கலாம். இந்த சைட்டில் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஐயாயிரத்து இரநூறுபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் அமேசிங்கான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷனுக்கு பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஐயாயிரத்தி இரநூறுபாங்கிறது உண்மையிலேயே ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கும் நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெருங்களத்தூர் சரௌண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ஃபியூச்சரில் இது போல் ஒரு பிளாட் உங்களால் கண்டிப்பாக வாங்கவே முடியாதுங்க. இன்றைக்கான சூழ்நிலையில் பெருங்களத்தூர் மெயினான லொக்கேஷன்லாம் உங்களால் இடமே வாங்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு, ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. பெருங்களத்தூரில் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது தெரியுமா, இந்த இடம்லாம் எவ்வளோ இருந்தது தெரியுமா, அந்த இடம்லாம் எவ்வளோ இருந்தது தெரியுமா அப்படி சொல்லுவாங்க. அதே போல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் ஃப்யூச்சரில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க.
நான் ஒரு இடம் நல்ல இடமா வந்து பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருக்கு. அன்னை தேதிக்கு இந்த ரேட் சொன்னாங்க. உடனே நான் முடிச்சுக்கிட்டேன். பத்து இருபது வருஷம் கழித்து எனக்கு இந்த ரேட்டுக்கு வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகிருக்கு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். என்னது டெவலப் ஆகிறதுக்கு பத்து இருபது வருஷமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடாதீங்க. நான் ஒரு பேச்சுக்காக சொன்னேன். ஆனால் உண்மையிலேயே நம்ம சைட்டை இப்போ நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ் எல்லாம் உங்களால் இங்கே கண்டிப்பாக உங்களால் இடமே வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகிடும். என்னடா இவன் அநியாயத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறானே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அப்போ நீங்கள் சொல்லுவீங்க. நம்ம சேனலில் போடுற எல்லா ப்ராப்பர்ட்டி வீடியோஸுமே, அது இண்டிவிஜுவல் வீடாக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி லேஅவுட் டூராக இருக்கட்டும், முதல் விசிட்டராக நான் தான் இருப்பேன். அது எனக்கு பிடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த சைட்டை ஷூட் பண்ணி நான் சேனலில் அப்லோட் பண்ணுவேன். நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியர்பைலேயே பக்கத்து கேம்பஸே ஜிகேஎம் இன்ஜினியரிங் காலேஜ் தான். நம்ம லேஅவுட்லேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் Annai Velankanni college, Crescent college, Tagore college, விஐடின்னு இன்னும் நிறைய காலேஜஸ்லாம் இருக்குங்க. ஸ்கூல் ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா S S M school, Velammal C B S E school, G K M Vidyashram, S K B Vidyashram, Velammal new generation ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட்டு எங்கே இருக்குது, என்னென்ன அமெனிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் டாப் டு பாட்டம் ரிவ்யூ பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மேலும் உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை இமிடியட்டாக நீங்கள் கால் பண்ணி உங்களோட சைட் விசிட் புக் பண்ணிக்கலாம். ஏதாவது கொரிஸ் இருக்குனாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.